வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகரிக்கும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மின் கட்டண குறைப்பு நாடகமாடும் அரசு, கடுமையாக சாடும் சஜித் அணி. புதிய தீர்மானம், போலீசார் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. யாழ்ப்பாணம் குருநகரில் கடும் காற்று, பல வீடுகள் சேதம். கோர பேருந்து விபத்து, காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்றாக அதிகரிப்பு. தகாத முறைக்குட்படுத்தப்பட்ட மாணவி கட்டுநாயக்கவில் அதிரடியாக கைதான ஆசிரியை. சீனாவை தொடர்ந்து அமெரிக்காவிற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஜனாதிபதி. விவசாயிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் புதுப்பிக்கப்பட்ட வானிலை முன்னறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி இன்றிலிருந்து அடுத்த சில நாட்களில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா, பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்கான நாட்டை சூழவுள்ள கடற்பரப்பிற்கான வானிலை முன்னறிவிப்பு. காங்கேசன் துறையிலிருந்து திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது வடகிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொழும்பிலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன் துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. கொழும்பிலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன் துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகள் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மட்டக்களப்பிலிருந்து பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் கடல் அலைகள் இரண்டு தசம் பூஜ்ஜியம் இரண்டு தசம் ஐந்து மீட்டர் வரை மேலெழும்பக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும். இதேவேளை தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மீன்பிடி மற்றும் கடற்படை சமூகம் இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மைய மின்சார கட்டண குறைப்பிற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொய்யாக நற்பெயரை பெற முயல்வதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா குற்றம் சுமத்தியுள்ளார். ஊடகவியலாளர்களிடம் பேசிய பெரேரா, இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு சுதந்திரமாக கட்டணங்களை குறைக்க முடிவு செய்ததே தவிர அதை அரசாங்கம் செய்யவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தகைய கட்டண குறைப்பு சாத்தியமில்லை என எரிசக்தி அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்ததாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஒரு ஜேவிபி தலைவர் கூட இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு முன் மின்சார கட்டணத்தை குறைக்க வலியுறுத்தி பேசவில்லை என பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். மூன்று ஆண்டுகளுக்குள் மின்சார கட்டணத்தை முப்பது வீதம் குறைக்கும் கொள்கையின் ஒருபடியாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் செயற்படுத்தப்படும் என அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார். ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய செவ்வி ஒன்றிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மின்சார கட்டணத்தில் இருபது வீதம் குறைப்பை மேற்கொள்ள பொது பயன்பாட்டு ஆணைக்குழு பரிந்துரைத்திருந்தது. அதன்படி அந்த பரிந்துரைகளை வலுசக்தி அமைச்சிற்கு வழங்க பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிதாக போலீஸ் உத்தியோகத்தர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய ஒன்பதாயிரம் பேரை புதிய போலீஸ் உத்தியோகத்தர்களாக நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவர்கள் போக்குவரத்து கட்டுப்பாடு, குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு என்பவற்றுக்காக கடமையாற்ற வேண்டும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கைகள் அனைத்தையும் மேற்கொள்ள தற்போதைய அதிகாரிகளின் எண்ணிக்கை போதுமானதாக இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே புதிய போலீஸ் உத்தியோகத்தர்களை நியமிக்க தீர்மானித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதியின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஊடாக நாடு முழுவதும் போக்குவரத்து குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பில் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த கட்டுப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதில் போலீசார் தீவிரமாக செயற்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் குருநகரில் இன்று காலை வீசிய பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்ட வீடுகள் மற்றும் தேவாலயத்தை அமைச்சர் சந்திரசேகரன் நேரில் சென்று பார்வையிட்டார். இந்த அனர்த்தத்தால் முப்பதிற்கும் மேற்பட்ட வீடுகள் பகுதியளவிலும் புனித கொலை விலக்கி மாதா ஆலய திருப்பண்டாரைகள் முற்றாகவும் சேதமடைந்துள்ளன. இதன்போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வதற்கு தயாராக உள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். மாத்தறையின் கந்தார பகுதியில் ஏற்பட்ட சாலை விபத்தில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி விபத்தில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது அறுபத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளதாக மாத்தறை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் விக்கும் கினிகே தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் ஒரு வெளிநாட்டவரும் மூன்று குழந்தைகளும் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் விபத்திற்கு பின்னர் தடைப்பட்ட வீதி தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குறித்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் எம்பிலிப்பிட்டியவிலிருந்து மாத்தறைக்கும் மாத்தறையிலிருந்து தங்காலைக்கும் பயணித்த இரண்டு பேருந்துகளே இவ்வாறு விபத்திற்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் அறுபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டிலிருந்து நாடு திரும்பிய ஆசிரியை ஒருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். பதினாறு வயது மாணவி ஒருவரை தகாத முறைக்குட்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் மேற்படி ஆசிரியை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் சந்தேக நபரான ஆசிரியை மொரட்டுவ நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதனையடுத்து எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் நிமாலி மந்திரி நாயக்க உத்தரவிட்டுள்ளார். மொரட்டுவ கல்தமுல்ல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாய் ஒருவரே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கல்தகமுல்லவில் உள்ள தனது வீட்டில் மேலதிக வகுப்பு நடத்துவதாக பாதிக்கப்பட்ட மாணவியை அழைத்துள்ளார். இதன்போது தகாத காணொளிகளை காண்பித்து குறித்த மாணவியை தகாத முறைக்குட்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவி தனது பெற்றோருடன் சிறுவர் மற்றும் பெண்கள் வன்கொடுமை தடுப்பு பணியகத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதன் அடிப்படையில் ஆசிரியை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தனது அடுத்த வெளிநாட்டு விஜயமாக அமெரிக்கா செல்ல உள்ளதாக விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் ஜனாதிபதி ஜப்பானுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்வார் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் பிராந்திய வல்லரசுகளாக இந்தியா மற்றும் சீனாவுக்கு விஜயம் செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகின் அனைத்து நாடுகளுடனும் பொருளாதார மற்றும் கலாசார உறவுகளை மேம்படுத்தும் வகையில் இந்த விஜயங்கள் மேற்கொள்ளப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அரசாங்க கையிருப்புகளுக்கு நெல் இருப்புகளை கொண்டு வந்து வழங்கும் விவசாயிகளுக்கு உத்தரவாத விலைக்கு கூடுதலாக ஒரு கிலோ நெல்லுக்கு ரூபா இரண்டு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை எம்பிலிப்பிட்டிய நெல் சேமிப்பு வளாகத்தின் ஆய்வு சுற்றுப்பயணத்தில் பங்கேற்ற விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன விடுத்துள்ளார். இதன்படி விவசாயிகள் குறிப்பிட்ட அளவு நெல்லை அரசு கையிருப்புகளை கொண்டு வந்து வழங்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர், இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் அரிசி பிரச்சினை முழுமையாக தீர்க்கப்படும் என்று எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சில மாவட்டங்களில் நெல் கொள்முதல் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாக கூறிய பிரதி அமைச்சர், நெல்லுக்கு உத்தரவாத விலையை நிர்ணயிப்பதற்கு எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நுகர்வோர் பொருட்களின் விலைகளை கட்டுப்படுத்தவும் நுகர்வோருக்கு நிவாரணம் வழங்கவும் நாடு முழுவதும் உள்ள லங்கா சதோச கடைகளின் எண்ணிக்கையை ஆயிரமாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் பொதுச்சந்தை வளாகத்திற்கு முன்பாக அமைந்துள்ள சதோச விற்பனை நிலையத்தை புதுப்பித்த பின்னர் திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதற்காக நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட சதோச கடைகளை திறக்க நாங்கள் தயாராக உள்ளோம். அடுத்த மூன்று ஆண்டுகளில் வாடிக்கையாளர் சேவை மையங்களாக சதோச கடைகளின் எண்ணிக்கையை ஆயிரமாக அதிகரிக்க நாங்கள் பணியாற்றி வருகிறோம். கடந்த மூன்று மாதங்களில் பொருட்களின் விலையை பதினேழு வீதம் குறைத்துள்ளோம். கடந்த மாதம் நாற்பது அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் எட்டு வீதமாக குறைக்கப்பட்டுள்ளன. எனவே பொருட்களின் விலைகளை குறைத்து பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் பொருட்களை வழங்குவதற்காக சதோச கடை வலையமைப்பை விரிவுபடுத்த நாங்கள் பணியாற்றி வருகிறோம் என்றார். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகரிக்கும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மின் கட்டண குறைப்பு நாடகமாடும் அரசு, கடுமையாக சாடும் சஜித் அணி. புதிய தீர்மானம் போலீசார் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. யாழ்ப்பாணம் குருநகரில் கடும் காற்று, பல வீடுகள் சேதம். கோர பேருந்து விபத்து, காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்றாக அதிகரிப்பு. தகாத முறைக்குட்படுத்தப்பட்ட மாணவி கட்டுநாயக்கவில் அதிரடியாக கைதான ஆசிரியை. சீனாவை தொடர்ந்து அமெரிக்காவிற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஜனாதிபதி. விவசாயிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.